மக்களே, துபாயில் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம வடிவேலு சார் சொல்லியிருப்பார், துபாயில் ஏதோ பஸ் ஸ்டாண்டுன்னு. ஆனால் துபாயிலையும் பஸ் ஸ்டாண்டு இருக்குது வித் ஏசியோட. இதை பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் நான் காமிக்கிறேன். என்னோடய வீடியோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இதோ தெரியுது, அதான் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே போல் ஒவ்வொரு பஸ்ஸாக எப்படி வந்து நிற்கிது பாருங்கள். பார்க்க ரொம்ப ரம்மியமாக இருக்குல்ல? பாருங்கள், ஒன்றன் பின் ஒன்றாக வருது. நம்ம ஊர் மாதிரி மொத்தமாலாம் வராது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பஸ் வருது, அதுக்கு பின்னாடி இன்னொரு பஸ்ஸு, அதுக்கு பின்னாடி இன்னொரு பஸ். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பஸ் ஸ்டாண்டு. இதுதான் துபாய் பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம இருக்கிறது துபாய் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார. துபாய் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் துபாய் பஸ் ஸ்டாண்ட். Bus terminus. இதுதான் துபாய் பஸ் ஸ்டாண்ட்.